பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ நமக்கு வெங்காயத்துலேருந்து நல்லா தண்ணி விடும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெங்காயத்தை உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிறது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இரும்பு சட்டி நான் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வெங்காயமும் லைட்டாக பார்த்துருக்கீங்களா, அப்போதைக்கு இப்போ கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி விட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரிசி மாவு, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, ஜீரகம், மிளகாத்தூள் காரத்துக்கு, கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ மாவெல்லாம் சேர்த்தனால உப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ எங்கிட்ட நான் எண்ணெய் சூடாக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம கடலை மாவில் தான் எப்பயும் நம்ம வெங்காய பக்காடை போடுவோம். இந்த மாதிரி நமக்கு ஒரு கப் கோதுமை மாவு கொஞ்சம் வீட்டில் இருந்தாலே போதும். அதை வச்சு கூட நம்ம குட்டீஸ்களுக்கு ஒரு டீ டயத்தில் இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. திருப்தியாக அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா கலந்து எடுத்தாச்சு. நம்ம போடும்போது இப்படியே உதுத்து விடுற மாதிரி இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. அப்போ கரெக்டாக நமக்கு வெங்காயம் நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி இப்படியே நம்ம எண்ணெயில் இப்படி ஊற்று விட்டால் போதும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம போட்டுக்கலாம் பக்காடை. உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டு இதில் கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போல் நம்ம இருக்கிற வெங்காய பக்கம் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ இதே மாதிரி அடுத்து இருக்கிற நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அருமையான பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் இது போல் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு விடுங்க குட்டீஸ்களுக்கு ஒரு டீ டைமத்தில். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.